திமுகவில் இணைந்தார் ஓபிஎஸ். என்ன பொறுப்பு தெரியுமா? அதாவது எந்த காலத்திலும் வைத்தியலிங்கம் எந்த இயக்கத்திற்கும் செல்ல மாட்டார் என்பதை உறுதியாக சொல்ல முடியும் என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். ஓபிஎஸ் ஆதரவாளர் மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்த நிலையில் அடுத்ததாக வைத்திலிங்கம் திமுகவுக்கு செல்ல உள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் 4 முனை போட்டி உருவாகும் என்று கணிக்கப்படுகிறது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் மற்றும் தவெக என்று 4 கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றனர். இன்னொரு புறம் பாஜக கூட்டணியில் இருந்து வெளிவந்துள்ள ஓபிஎஸ் மற்றும் அமமுகவின் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. அதிமுக ஒருங்கிணைப்பு சாத்தியம் குறைவாகவே இருப்பதாக பார்க்கப்படுகிறது. இதனால் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் என்ற நிலைப்பாட்டை எடுப்பார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே ஓபிஎஸ் ஆதரவாளர்களில் முக்கியமானவராக இருந்த மனோஜ் பாண்டியன் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் ஐக்கியமாகியிருக்கிறார். இதனால் தென் மாவட்டங்களில் திமுக கூடுதல் வலிமை பெற்றுள்ளது. இந்த நிலையில் திமுகவின் அடுத்த இலக்கு ஓபிஎஸ் அணியில் இருக்கும் வைத்தியலிங்கம் தான் என்று கூறப்பட்டு வந்தது. ஏனென்றால் ஓபிஎஸ் அணியில் இருப்பவர்களை எடப்பாடி பழனிசாமி ஏற்க தயாராக இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இதனை சாதகமாக பயன்படுத்த திமுக தரப்பில் அமைச்சர் அன்பில் மகேஷ் நேரடியாகவே வைத்தியலிங்கத்திடம் பேசியதாக சொல்லப்பட்டது. திமுகவிற்கு வந்துவிடுங்கள், உங்களுக்கான மரியாதை அளிக்கப்படும் என்று அன்பில் மகேஷ் பேசிய பின் வைத்தியலிங்கம் தரப்பும் அமைதி காத்து வருகிறது. ஜெயலலிதா அமைச்சரவையில் நால்வர் அணியில் ஒருவராக இருந்த அதிகாரமிக்கவராக வலம் வந்தவர் வைத்தியலிங்கம். ஒற்றை தலைமை விவகாரத்தில் ஓபிஎஸ் பக்கம் வைத்தியலிங்கம் அணிவகுத்தார். அது மட்டும் இல்லாமல் வைத்தியலிங்கத்தின் ஆதரவாளர்களாக இருந்த ரதிமீனா, சேகர், அறிவுரை நம்பி உள்ளிட்டோர் எடப்பாடி பழனிசாமி பக்கம் சென்றுவிட்டனர். தற்போது திமுக தரப்பில் இருந்து அழைப்பு வந்திருப்பதால் முடிவு எடுக்காமல் வைத்தியலிங்கம் ஆலோசித்து வருகிறார். இந்த நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து ஓபிஎஸ் பேசுகையில் வைத்தியலிங்கம் திமுகவுக்கு செல்வது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ஓபிஎஸ் வைத்தியலிங்கம் அதிமுகவில் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர். தற்போது அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு தரப்பில் சட்ட போராட்டம் நடந்து வருகிறது. எந்த காலத்திலும் எந்த இயக்கத்திற்கும் போக மாட்டார் என்பதை உறுதியாக சொல்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் கடந்த சில நாட்களாகவே ஓபிஎஸ் உடனான நெருக்கத்தை வைத்தியலிங்கம் குறைத்து வருவதாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் முதல்வர் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார் ஓபிஎஸ் ஆதரவாளர் மனோஜ் பாண்டியன். இவர் தற்போது அதிமுக எம்எல்ஏவாக இருந்து வருகிறார்.
தீவிர ஓபிஎஸ் ஆதரவாளர் என்பது மட்டுமின்றி திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து மறைந்த சபாநாயகர் BH பாண்டியனின் மகன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிமுகவில் எழுந்துள்ள உட்கட்சி மோதல் காரணமாக பலர் திமுகவுக்கு சென்று கொண்டிருப்பதுடன் திமுகவில் சேரும் மனநிலையிலும் உள்ளனர். ஏற்கனவே அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் திமுக தலைவரை சந்தித்து பேசியது சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் அவர் அடுத்ததாக திமுக ஆட்சிதான் அமையும் என பேசியது அவர் திமுகவில் விரைவில் இணைவார் என்பதை சூசகமாக சுட்டிக்காட்டியது. அதேபோல் சமீபத்தில் ஓபிஎஸ் டிடிவியுடன் இணைந்து செங்கோட்டையனும் அதிமுகவுக்கு எதிராக களமிறங்கிய நிலையில் எடப்பாடியை வீழ்த்தும் வரை ஓயமாட்டோம் என்று சூளுரைத்தனர். இவர்களுடன் திமுகவில் இணைய வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் பரவி வருகின்றன. இந்த பரபரப்பு மத்தியில் ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளரான அதிமுக எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் இன்று காலை முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். இந்த நிகழ்ச்சியின் போது முதல்வர் ஸ்டாலினுடன் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், நேரு, திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, அமைச்சர் சேகர் பாபு ஆகியோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மனோஜ் பாண்டியன், திராவிட கொள்கைகளை முழுமையாக பாதுகாக்கும் தலைவராகவும் தமிழக உரிமைகளை பாதுகாக்கும் தலைவராகவும் முதலமைச்சர் mkstalin செயல்படுவதால் திமுகவில் இணைந்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் இன்று மாலை 4 மணிக்கு தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஓபிஎஸ் மற்றும் அவரது மகன் உள்பட அவரது ஆதரவாளர்கள் விரைவில் திமுகவில் இணைவதற்கு முன்னோடியாக மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஓபிஎஸ் தன்னோட ஆதரவாளர்களுடன் சென்னையில் டிசம்பர் 24ஆம் தேதி ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமின்னு பேரை சொல்லவே வெட்கமாக இருக்கு என்றெல்லாம் ஏகத்துக்கும் ஆவேசப்பட்டிருந்தார் ஓபிஎஸ். வைத்தியலிங்கமும் எடப்பாடியை கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த கூட்டம் முடிந்த கையோடு தமக்கு நெருக்கமானவர்களிடம் ஓபிஎஸ் பேசும்போது வித்தியாசமாகிவிட்டது. கலைஞர் சிஎம்மா இருந்தப்ப அசம்பிளியில் ஒரு நாள் என்கிட்ட துரைமுருகன் தனியா வந்து பேசினாரு. அப்போ உங்க மேல ஒரு கேஸ் ஃபைல் என்கிட்ட இருந்தது. நானும் சைன் பண்ணி சிஎம்க்கு அனுப்பி வைச்சேன். ஆனால் தலைவரோ ஓபிஎஸ் நம்ம சூத்திர சிஎம், அவர் மேல் ஆக்ஷன் எடுக்கிறதான்னு சொல்லி அந்த ஃபைலை ஒதுக்கி வச்சிட்டாரு என சொன்னார். அந்த அளவுக்கு கலைஞர் என் மேல ரொம்பவே பாசமா இருந்தாருன்னு உருக்கமாக தமது ஆதரவாளர்களிடம் ஓபிஎஸ் பேசியிருக்கிறார். இதுக்கு பிறகுதான் ஓபிஎஸ் சில விஷயங்களை அவங்க கிட்ட வெளிப்படையாகவும் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இதை பத்தி ஓபிஎஸ்க்கு மிக நெருக்கமானவங்க கிட்ட நாம் பேசினப்ப டிசம்பர் கடைசியில் சென்னையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் எங்க யார்கிட்டையும் ஒரு துண்டு சீட்டை கொடுத்து நாம் எந்த கூட்டணிக்கு போகலாம்னு டிக் பண்ணி தர சொன்னாரு.
அந்த துண்டு சீட்டில் டிடின்னு எழுதியிருந்துச்சு. டி dmk, டி டிவிகே நாங்களும் டிக் செஞ்சு கொடுத்தோம். அதில் பெரும்பாலானவங்க விஜய் தவெகவுடன் கூட்டணி வைக்கலாம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அண்ணனுக்கோ வைத்தியலிங்கம் போன்றவர்களுக்கோ விஜய் கூட கூட்டணி சேர விருப்பம் இல்லைன்னு பின்னாடி தான் தெரிஞ்சிட்டோம். அதே நேரத்தில் அண்ணன் கலைஞரை பற்றியும் திமுகவை பற்றியும் கரிசனையாகவும் பேசினாரு. நாங்களும் என்னன்னே திமுகவை பற்றி பாசிட்டிவாக பேசுறீங்கன்னு கேட்டுவிட்டோம். அப்பதான் திமுக சைடில் இருந்து நம்ம கிட்ட பேசுறாங்க, நாம் திமுகவிலே சேரணும்னு விரும்புறாங்க. நானும் சரின்னு பேசியிருக்கேன். நல்ல பதவியும் நம்ம ஆட்களுக்கு சீட்டும் கொடுத்தா முடிவு எடுத்தலாம்னு இருக்கேன்னு கூலாகவே சொன்னாரு. நாங்களும் அப்படியா அண்ணேன்னு கேட்டுட்டு அடுத்த முடிவுக்காக வெயிட் பண்றோம் என்றனர். திமுக பக்கம் விசாரிச்சப்ப ஆமாங்க சார், ஓபிஎஸ் பேசிக்கிட்டு தான் இருக்காரு. எங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் தவெக சைடு ஸ்ட்ரென்த் ஆகிடக்கூடாதுன்னு தான் சில மூவ் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால ஓபிஎஸ் கிட்டையும் பேசுறோம். ஓபிஎஸும் திமுகவில் இணையறதுக்கு ஓகேன்னு சொன்னாரு. ஓபிஎஸோட முடிவை பத்தி சிஎம் ஸ்டாலின் கிட்ட சொன்னோம். ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் 2 முறை சிஎம்மா இருக்கேன். ஜெயலலிதா பீரியட் கட்சி பொருளாளராகவும் அவங்களுக்கு பின் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்தேன். அந்த ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி திமுகவில் இணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்றாரு. எலெக்ஷனையும் எங்க ஆட்களுக்கு 10 சீட் வேணும்னு கேட்கிறான்னு சிஎம் கிட்ட சொன்னோம். ஒரு நிமிஷம் சிஎம் அதிர்ச்சியாகத்தான் எங்களை பார்த்தாரு. இணை பொதுச் செயலாளர் பதவியா, அப்படி ஒன்று நம்ம கட்சியிலே இல்லைன்னு சிஎம் சொன்னாரு. சரி, முதல்ல அவரை வந்து திமுகவில் சேர சொல்லுங்க, பின்பு அவருக்கு தேவையான மரியாதை நாம் கொடுப்போம் என்று சொல்லிவிட்டார் சிஎம். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.